12 ராசிகளுக்கான சுருக்கமான பலன்கள். புத்தாண்டு ராசி பலன் 2025. இந்த புத்தாண்டில் மிக முக்கிய கிரக பெயர்ச்சிகள் என கூறப்படும் சனி பெயர்ச்சி, குரு, ராகு, கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க உள்ளன. இதன் காரணமாக மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கு கிடைக்கும் நன்மை, கஷ்டம், பணவரவு எப்படி இருக்கும் என தெரிந்து கொள்வோம். மேஷம் புத்தாண்டு ராசிபலன். மேஷ ராசியினருக்கு இந்த ஆண்டு தொடக்கம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் ஏப்ரல் மாதத்தில் ஏழரை சனி தொடங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை உணரலாம். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தொல்லைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியற்ற சூழல் இருக்கும். பணியிடத்தில் கசப்பான அனுபவங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சியில் வரன் அமைய வாய்ப்புள்ளது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஓரளவு இருக்கும். திடீர் செல்வம் சேர வாய்ப்புள்ளது. புதிய சொத்து தொடர்பான முதலீடு செய்தீர்கள். இந்த ஆண்டில் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்கவும். நவம்பர் மாதத்தில் ஆரோக்கிய பிரச்சனை அதிகரிக்கும். ராகுவின் பெயர்ச்சி உங்களுக்கு மங்களகரமானதாக அமையும். செல்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் சந்திக்க வாய்ப்புள்ளது. ரிஷபம் புத்தாண்டு ராசிபலன். ரிஷப ராசி சிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சிறப்புகள் நிறைந்ததான சூழ்நிலை இருக்கும். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். பயணம் மூலம் அனுகூல பலன்களை பெறுவீர்கள். பணியிடத்தில் நல்ல சூழல் உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அரசியலில் பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் கவனம் தேவை. திருமண வாழ்க்கையில் கசப்பும் இனிமையும் கலந்து இருக்கும். ஏப்ரல் மாதம் முதல் திருமண வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிக வாய்ப்புள்ளது. ராகுவின் அமைப்பானது உத்தியோகத்தில் முன்னேற்றம், பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல துணை அமையும். அதிர்ஷ்டம் பெருகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம் புத்தாண்டு ராசிபலன். மிதுன ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பானதாக அமையும். வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பின்னர் மகிழ்ச்சி உருவாகும். உங்கள் கடின உழைப்பால் நிறைய சாதிக்க முடியும். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். ஏப்ரல், மே மாதங்கள் சற்று கடினமானதாக அமையும். நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏப்ரல், மே மற்றும் டிசம்பர் மாதங்களில் உடல்நல பிரச்சினைகள் அதிகரிக்கும். இந்த ஆண்டின் பிற்பகுதியில் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உடல் மற்றும் மன அமைதியை பெற முயற்சி செய்யவும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். ராகு மற்றும் குருவின் மாற்றத்தால் சுப பலன்கள் பெற வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம், குழந்தை பேறு போன்ற சாதக பலன்கள் எதிர்பார்க்கலாம். கடகம் புத்தாண்டு ராசிபலன். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு அஷ்டம சனி விலக உள்ளது.
இதனால் பல பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்க்க வழி கிடைக்கும். கடினமாக உழைப்பது, திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி அதிகரிக்கும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் இனிமை, கருத்து வேறுபாடுகள் கலந்த அனுபவம் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிவுகள் எடுப்பதில் குழப்பம் இருக்கும். அதனால் யோகா, தியானம் போன்ற விஷயங்களில் ஆர்வத்தை அதிகரிக்கவும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் புரிதல் சிறப்பாக இருக்கும். சொத்து கிடைப்பது போன்ற நன்மைகள் நடக்கும். சிம்மம் புத்தாண்டு ராசிபலன். சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு தொடக்கம் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பின் மூலம் சூழலை மேம்படுத்திக் கொள்ளலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள், பணவரவு கூடுதல் போன்ற விஷயங்கள் நடக்கும். ஏப்ரல் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிப்பதால் எதிலும் கவனம் தேவை. உடல் நிலையில் கவனம் செலுத்தவும். சிலருக்கு செலவுகள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்து செல்லவும். திருமண வாழ்க்கையில் இனிப்பும் கசக்கும் நிறைந்த அனுபவம் இருக்கும். புதிய முதலீடு விஷயங்களில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆலோசனை, உதவி உங்களுக்கு வரும். லாபஸ்தானத்தில் குரு அமர்வதால் ஓரளவு சாதகமான சுப பலன்கள் கிடைக்கும். உடல் நலனில் சிறப்பு கவனம் தேவை. கன்னி புத்தாண்டு ராசிபலன். கன்னி ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மரியாதை கூடும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் அமையும். ஆண்டின் முதல் பகுதியில் செல்வ வளர்ச்சி நல்ல சிறப்பாக இருக்கும். அக்டோபர் மாதத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஏப்ரல், மே மாதத்தில் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் தேவை. மே மாதத்தில் ராகு ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உடல் நலம் விஷயத்தில் கவனம் தேவை. உறவின் முயற்சி காரணமாக உங்கள் வேலையிடத்தில் சிரமங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. துலாம் புத்தாண்டு ராசிபலன். துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த வருடம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். முதல் பகுதி சாதகமாகவும் பின்னர் மகிழ்ச்சி, செழிப்பானதாகவும் அமையும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு சிறப்பாக இருக்கும் என்பதால் கடன் பிரச்சினை குறையும். திருமண வாழ்க்கையில் இனிப்பும் கசப்பும் நிறைந்து இருக்கும். உங்களின் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். பணம் வருவாய்க்கான வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வதால் அதிர்ஷ்டமான சூழல் நிலவும். விருச்சிகம் புத்தாண்டு ராசி பலன். விருச்சிக ராசியினருக்கு மனநிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். தொழிலில் வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி முதல் மே மாதம் வரை உங்களுக்கு பல விதத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும்.
உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். ஆண்டியின் பிற்பகுதியில் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. புதிய ஆதாரங்கள் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தைக் காண வாய்ப்பு. முயற்சி செய்யவும். புதிய வாகன யோகம் உண்டு. பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் குறையும். திருமணம் முயற்சியில் எதிர்பார்த்த வகையில் துணை அமையும். தனுசு புத்தாண்டு ராசிபலன். தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குதல், வீட்டை பராமரிப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண போன்ற சுப வாய்ப்புகள் உண்டாகும். ஊடகம், வணிகம், வர்த்தகம் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடைய வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். புதிய சொத்து தொடர்பான முதலீடு செய்வீர்கள். குருவின் மாற்றத்தால் குடும்ப உறவில் விட்டுக் கொடுத்துச் செல்வது அவசியம். மகரம் புத்தாண்டு ராசிபலன். மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு செல்வம் பெருகக்கூடிய சூழல் சாதகமாகவும் இருக்கும். பணியிடத்தில் அபரிமிதமான முன்னேற்றத்தை காணலாம். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். உங்களின் திட்டமிட்ட காரியங்கள் எளிதாக நிறைவேறும். காதல் வாழ்க்கையில் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வயது தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். ராகுவின் பெயர்ச்சியாலும் உங்கள் செல்வம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. பேச்சில் வசீகரம் ஏற்படும். குருவின் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகம் அற்றதாக இருக்கும். கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் நற்பலனை பெறுவீர்கள். கும்பம் புத்தாண்டு ராசிபலன். கும்ப ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ஓரளவு முன்னேற்றம் தரக்கூடியதாக அமையும். வாழ்க்கையில் மரியாதை அதிகரிக்கும். பணியிடத்தில் கசப்பு இனிமையான அனுபவங்கள் இருக்கும். ஏப்ரல், மே மாதங்களில் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதே சமயம் உங்களின் முன்னேற்றம், செல்வ நிலை அதிகரிக்கும். நீங்கள் என்ன செய்து முதலீடுகள் மூலம் நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். இந்த ஆண்டில் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். உங்கள் முயற்சிக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டம் துணை நிற்கும். திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். மீனம் புத்தாண்டு ராசிபலன். மீன ராசி சேர்ந்தவர்களுக்கு இனிப்பு கசப்பு நிறைந்த அனுபவங்கள் தரக்கூடியதாக இந்த ஆண்டு அமையும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாவதால் உங்கள் செயலிலும் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் தேவை. கடின உழைப்பால் மட்டுமே வேலை முன்னேற்றத்தை அடைய முடியும். வேலை, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் சரியான திட்டமிடல் அவசியம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகள் உருவாகும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை பிரச்சனையில் படிப்படியாக முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராகுவின் அமைப்பால் உங்களின் அலைச்சல் அதிகரிக்கும். இந்த ஆண்டு தியானம், யோகா தொடர்ந்து செய்து வர உங்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதில் உள்ள கவலைகள் குறையும். நன்றி.